ஒரு கட்சியும் அவங்கவுங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்தந்த கட்சியில் கூட்டணி அமைச்சுக்குவாங்க. அதில் போய் நான் தலையிட்டு எதுவும் சொல்ல முடியாது. சொல்கிறேன், அம்மா வழியில், புரட்சி தலைவர் வழியில் மக்களாட்சியை முப்பத்தி ஒன்பது வருஷ அனுபவத்தில் என்னால் என்ன செய்யணுமோ அதை செய்வேன். இந்த திமுக அரசாங்கத்தை விரட்டி அடிப்போம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கும் போது உண்மையிலேயே மிகப்பெரிய எழுச்சி தமிழ்நாட்டில் இருந்தது. அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி இருந்தது. இன்றைக்கு சீமான் அவர்கள் எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்கை பெறுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் போராடினார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலிலேயே எட்டு விழுக்காடு வாக்கை பெற்றுவிட்டார். அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு ஒரு வலிமை இருந்தது. அந்த வலிமை இருந்த காரணத்தினால தான் இரண்டாயிரத்தி பதினொன்றுல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலுவான கட்சி நமக்கு கூட்டணி வேண்டும் என்ற அடிப்படையில் ஜெயலலிதா அவர்கள் திட்டமிட்டு தேமுதிகவை இழுத்து கூட்டணி வளையத்திற்குள் தள்ளினார். நாற்பத்தி ஒரு தொகுதிகளையும் தேமுதிகவிற்கு ஜெயலலிதா அவர்கள் வாரி வழங்கினார். அந்த நாற்பத்தி ஒரு இடங்கள்ல இருபத்தி ஒன்பது இடங்கள்ல தேமுதிக வெற்றியும் பெற்றது இரண்டாயிரத்தி பதினொன்றுல. அதன் பிறகுதான் தேமுதிகவினுடைய வீழ்ச்சியும் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றியும் பெற்றார். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் உருமாறினார். இப்படி தேமுதிகவினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருந்தது. விஜயகாந்த் அவர்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதன் விளைவாக விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல ஆக்டிவாக செயல்பட முடியாமல் போனது. அங்கிருந்துதான் தேமுதிகவினுடைய வீழ்ச்சியும் தொடங்கியது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளில் தலையிட ஆரம்பித்தார். அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியும் தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சி திமுக அதிமுக என்ற ரெண்டு கட்சிக்கும் மாற்றாக தமிழ்நாட்டில் வலுவாக கால் ஊன்றுகிறதோ அந்த கட்சியை கூட்டணியில் இழுத்து நமக்கு எதிரில் மூன்றாவது ஒரு அணி வலுவாக கால் ஊன்றாமல் பார்த்து கொள்ளுவதில் இத்தனை ஆண்டுகளாக உண்மையிலேயே திமுகவும் அதிமுகவும் கூட்டு களவாணிகளைப் போல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாதனையை செய்து வருகிறார்கள். அதில் தப்பித்த இயக்கம் அப்படின்னா இன்றைக்கு இருக்கின்ற சீமான் மட்டும்தான். இன்றைக்கு இருக்கின்ற சீமான் அவர்கள் மட்டுமே இதுவரைக்கும் திமுக அதிமுகவுக்கு பிடிகொடுக்காமல் தன்னை ஒரு தனித்துவமிக்க அரசியல் தலைவராக தமிழ்நாட்டில் நிலை நிறுத்தி கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நிரூபிக்கும். நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்க. தேமுதிக இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா கூட்டணிக்கு போகாமல் இருந்திருந்தால் அந்த கட்சி உண்மையிலேயே ஒரு தனித்துவமிக்க கட்சியாக தமிழ்நாட்டில் உருமாறி இருக்கும். ஏன்னா எட்டு விழுக்காடு வாக்கு என்பது சாதாரண வாக்கு அல்ல, அதுவும் முதல் தேர்தலிலேயே.
சீமான் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்கை பெறுவதற்கு நான்கு தேர்தல்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. அப்படிப்பட்ட தேமுதிக இன்று கழுதை தேய்ந்து கட்டெரும்பானதைப் போல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜீரோ புள்ளி நான்கு இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்ற தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இன்னும் அந்த கட்சி உயிரோடு இருக்கிறது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் காட்டினாங்க. ஆனால் தேமுதிக என்ற அந்த கட்சியை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த கட்சியை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கான எந்த முயற்சியும் அவங்க செய்யல. அவர்கள் செய்வதெல்லாமே பணபேரம் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சமீபத்தில் அவங்க பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான் தெரியுது வெளிப்படையா. அதிமுகவும் திமுகவும் எங்களை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவும் அதிமுகவும் எங்களை புரிந்து கொள்ளணும்னு பேச வேண்டிய தேவை என்ன? நீங்க எந்த இயக்கத்தோடு பேச்சுவார்த்தையில் இருக்கிறீர்களோ அந்த இயக்கத்தை பற்றி பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் ரெண்டு இயக்கத்தையும் பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னா அப்போ ரெண்டு இயக்கத்திடமும் நீங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறீர்கள் என்பது தானே உண்மை. இங்கேயும் பேசுறீங்க, அங்கேயும் பேசுறீங்க, விஜய் கிட்டையும் பேசுறீங்க, ஸ்டாலின் கிட்டையும் பேசுறீங்க, எடப்பாடி கிட்டையும் பேசுறீங்க. இப்போ மூணு பக்கமும் பேசி கடைசியில் உங்களை யாருமே சீண்ட ஆள் இல்லை, நடு ரோட்டில் விட்டாங்க. இப்பொழுது கடைசியாக தேமுதிகவினுடைய நிலைப்பாடு அதிமுக கூட்டணியில டென் பிளஸ் ஒன்னு முடிவாகி இருப்பதாக ஒரு தகவல் நேற்று நமக்கு கிடைத்ததுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நம்மளால உறுதியாக சொல்ல முடியல. பத்து சட்டமன்றம் ஒரு ராஜ்யசபா தேமுதிகவிற்கு கொடுக்க அதிமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை முடிந்திருப்பதாக ஒரு தகவல் நேற்று நமக்கு கிடைக்குது. ஒரு ஒருவேளை இந்த தகவல் உறுதியாக இருக்குமா அப்படின்னா உண்மையிலேயே என்னாலேயே நம்ப முடியல. ஏன்னா குறைந்தது மாத கணக்கில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது தேமுதிக சைடில் இருந்து. ஆனால் இதுவரைக்கும் எந்த இடத்துலையும் இவர்கள் கேட்பதை அந்த இயக்கங்கள் தர மறுக்கிறது. பிரேமலதா அவர்கள் இதுவரைக்கும் பதினைந்து பிளஸ் ஒன்றில் தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பதினைந்து பிளஸ் ஒன்று முந்நூறு சி, முந்நூற்றி ஐம்பது சி, நானூறு சி அப்படின்னா தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டா விரட்டி தான் அடிப்பாங்க. தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டா விரட்டி தான் அடிப்பாங்க. உங்ககிட்ட அந்த தகுதி இருந்தா நீங்க வெளியேறி போறேன்னு சொன்னாலே உங்களை விட மாட்டாங்க, அவங்க இழுத்து பிடிப்பாங்க. ஆனா உங்ககிட்ட அது இல்லையே. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் கட்சியாக கூட்டணியில் சேர்க்கிறார். காரணம் என்ன? அங்க வலிமை இருக்கிறது, அந்த கட்சியில் வலிமை இருக்கிறது, அந்த கட்சி தேவை. இந்த கட்சியை நம்ம வெளியே விட்டா நமக்கு வலுவான கூட்டணி அமைக்க முடியாது. இந்த கட்சி நம்ம கூட்டணிக்கு வரலன்னா நம்மால வலுவான கூட்டணி அமைக்க முடியாதுங்கிறத உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவை உள்ள கொண்டு வந்தார் முதல்ல. அந்த வலிமை உங்ககிட்ட இல்லைன்றது இவங்களுக்கே தெரியுது. அதனால இன்னைக்கு உங்களை டீல்ல விட்டுட்டாங்க. உங்ககிட்ட அந்த வலிமை இருந்து நீங்க அந்த பார்கெயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேள்வி இருந்திருக்கும். இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மூன்று பக்கத்திலையும் பார்கின் பண்ணி கடைசியாக டென் பிளஸ் ஒன்னுல என்டிஏ கூட்டணியில தேமுதிக ஒப்புக்கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது நேற்று. இது எந்த அளவுக்கு உறுதி இறுதின்னு நம்ம சொல்ல முடியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகின்ற வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். திருமதி வி கே சசிகலா அதிமுகவை பற்றி பேசணும்னா இவங்களை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு திருமதி சசிகலா அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆரினுடைய ஆட்சியை கொண்டு வர்றது தான் என்னுடைய நோக்கம். என்னுடைய முப்பத்தி ஒன்பது ஆண்டு கால அரசியல் அனுபவத்தை வைத்து
நான் இப்பயும் சொல்கிறேன், அம்மா வழியில், புரட்சி தலைவர் வழியில் மக்களாட்சியை கொண்டு வர்றதுக்கு என்னால் என்ன, நான் முப்பத்தி ஒம்பது வருஷ அனுபவத்தில் என்னால் என்ன செய்யணுமோ அதை செய்வேன். இந்த திமுக அரசாங்கத்தை விரட்டி அடிப்போங்கிறதையும் சொல்லி.
தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டி அடிப்பதற்கு என்னால் முடிந்த அளவிற்கு என்னால் முடிந்த அளவிற்கு நான் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வேன். நான் திமுகவினுடைய ஆட்சியை திமுகவை ஆட்சியில் இருந்து வெளியேற்றுவதற்கு என்னால் முடிந்ததை நான் செய்வேன் அப்படின்னு சசிகலா அவர்கள் சபதமிடுறாங்க செய்தியாளர் சந்திப்பில். ஆனால் சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைத்து கொள்ள எடப்பாடி தயாராகவே இல்லை என்பது ஏற்கனவே நம்ம பலமுறை பேசியிருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்ள. இப்ப சசிகலாவினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னா, சசிகலாவை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு அதிமுகவில் அப்படின்னு சொன்னா அது உண்மைதான். சசிகலாவை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் அவருடைய சாதி பின்புலங்களை கொண்ட கூட்டம் சசிகலாவுக்கு பின்னால தான் இருக்கு. இப்போ தினகரன் அவர்களுக்கு எப்படி ஒரு ஐந்து விழுக்காடு வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கிடைத்ததோ, அதே போல சசிகலா அவர்களும் ஒருவேளை தனியாக அரசியல் கட்சியை தொடங்கினா ஒரு இரண்டு விழுக்காடு வாக்கு அல்லது மூன்று விழுக்காடு வாக்கு சசிகலாவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சசிகலா அவர்கள் அதிமுகவோடு சேர்ந்து பயணித்தால் அதிமுக பலம் பெறும். ஜெயலலிதாவினுடைய ஆட்சி இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்க சொல்லுவதை போல ஜெயலலிதாவினுடைய ஆட்சி நம்ம வந்துட்டு மீண்டும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வேணும்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா ஜெயலலிதாவுடைய ஆட்சி என்ன ஆட்சி? அது மிகப்பெரிய ஊழல் ஆட்சி. நாலு ஆண்டு சசிகலா ஜெயிலில் இருக்கிறதுக்கும் ஜெயலலிதா ஆட்சி தான் காரணம். ஜெயலலிதா நூறு கோடி தண்டமும் நான்கு ஆண்டு சிறை தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளியாக அவர்கள் மாறியதற்கு காரணமே அவருடைய ஆட்சி தான். அது அது ஒரு குற்ற ஆட்சி, அது ஒரு ஊழல் ஆட்சி தான். அந்த ஆட்சி மீண்டும் வேணும்னு நம்மெல்லாம் கேட்க முடியாது. ஆனால் சசிகலா அவர்கள் சொல்றாங்க மீண்டும் அம்மா ஆட்சி, மீண்டும் தலைவர் ஆட்சின்னு சசிகலா அவர்கள் சொல்றாங்க.
அப்போ எடப்பாடி பழனிசாமியுடன் சேர்ந்து பயணித்தால் மட்டும்தானே இவர்கள் இப்படி ஒரு ஆட்சி கொடுக்க முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல தெரியல. சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைத்து கொள்ளப்படுவாரா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு விதிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் டைம். இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எனக்கு சரியான தகவல் வரலை அப்படின்னா அடுத்த கட்டமாக என்னுடைய நடவடிக்கைகளை நான் மேற்கொள்ளுவேன் அப்படின்ற மாதிரி சசிகலா அவர்கள் சொல்றாங்க. அப்படி என்றால் சசிகலா அவர்கள் புதிய கட்சியை தொடங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ள இருப்பதாக ஒரு தகவல். சசிகலா அவர்கள் அவரை நம்பி வந்துட்டு பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்களாம். ஏன்னா சசிகலா அவர்களே சொல்றாங்க அதையும், அவரை நம்பி இருக்கின்ற தொண்டர்களை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். ஆகையால நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள எனக்கு சரியான தகவல் கிடைக்கலனா அடுத்த கட்டமாக என்னுடைய நடவடிக்கைகளை நான் மேற்கொள்ளுவேன் அப்படின்றாங்க. சசிகலா அவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்றால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு உள்ளாக சசிகலா அவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்ளுகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்றால் நான் புதிய கட்சியை தொடங்குவேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சசிகலா அவர்கள் சவால் விடுகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சசிகலா அவர்கள் எச்சரிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சசிகலா அவர்களுடைய குரலில் இருந்து வெளிவருகின்ற வார்த்தைகளை அதைத்தான் நமக்கு காட்டுகிறது. ஒருவேளை சசிகலா அவர்கள் தனி கட்சி தொடங்கினால் அம்மா ஆட்சி தலைவர் ஆட்சின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஆட்சி அவங்களால கொடுக்க முடியுமா? சசிகலா அவர்கள் கட்சி தொடங்கி போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆயிடுவாரா? ஜெயலலிதா ஆட்சியை கொண்டாந்துருவாரா? எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டாந்துருவாரா? அப்படின்னா சசிகலா அவர்களுடைய விசுவாசிகள் நிறைய பேர் வந்துட்டு அவருடைய வீடு இருக்கின்ற போயஸ் கார்டனுக்கே சென்று நிறைய பேர் அவங்கள சந்திச்சு ஆதரவு தெரிவித்ததாக சொல்லப்படுது. அந்த ஆதரவை கண்டு வியந்து போன சசிகலா அவர்கள் தனிக்கட்சி தொடங்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்றாங்க. தனிக்கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்ல என்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தை, என்டிஏ கூட்டணியுடன் பேச்சுவார்த்தைக்கு என்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரல, என்டிஏ கூட்டணியில் என்னை சேர்த்துக்கொள்ள அவர்கள் தயாரா இல்லை அப்படின்னா விஜயுடன் கூட்டணி சேர்ந்து விஜயுடன் கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திப்பதாக வி கே சசிகலா அவர்கள் முடிவு செய்திருப்பதாக ஒரு தகவல் கிடைக்குது. ஒருவேளை வி கே சசிகலா அவர்கள் கட்சி ஆரம்பித்து விஜயுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவாரோ? இவ்வளவு பெரிய அரசியல்வாதியா சசிகலா அவர்கள்? என்னுடைய முப்பத்தி ஒன்பது ஆண்டுகால அரசியல் அனுபவத்தை வைத்து அப்படின்னு பேசுறாரு. என்ன கொடுமையோ தமிழ்நாட்டு மக்களினுடைய தலையெழுத்து, சாபக்கேடு. எதையெல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு, எதையெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்குன்னு பாருங்க.
ஜெயலலிதாவை பார்க்க செல்லுகிறவர்களெல்லாம் சசிகலா அவர்களை பார்க்காமல் வர முடியாது. ஜெயலலிதா அவர்களுக்கு நேரடியாக களத்தில் இருப்பவர்கள் தெரிய வாய்ப்பு இல்லை, சசிகலா அவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருந்தது. அதனால் சசிகலா அவர்கள் நம்ம பையன்தாங்க, மாவட்டத்தை சார்ந்தவன் தான், நம்ம மாவட்டத்தை சார்ந்தவன் தான், ரொம்ப நல்ல பையன், கட்சிக்காக ரொம்ப பணியாற்றியிருக்கிறான், கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்கான், உண்மையிலேயே நல்ல பேர் வாங்கி கொடுப்பான், நல்ல அளவில் மக்கள் பணியாற்றுவான் அப்படின்னு சிலருக்கு வந்துட்டு அப்படி தூக்கி தூக்கி விட்டு பேசி ஜெயலலிதா கிட்டேருந்து சீட்டு வாங்கி கொடுக்குற வேலையை செஞ்சு பின்னாடி வந்து பல கோடிகள் கையூட்டு. இதெல்லாம் நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் நடக்கலை, இப்படியெல்லாம் நடக்காமையே ஜெயலலிதா வந்துட்டு நேர்மையாக ஆட்சி பண்ணாங்க, கட்சியை நடத்தினாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் நடந்தது தான். இப்படி தான் சசிகலாவை அதிமுகவில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தெரியும். இப்படி தான் சசிகலா அவர்கள் அதிமுகவில் உள்ளவர்களுக்கு சின்னம்மாவாக உருவானாங்க. அந்த சின்னம்மா இப்பொழுது புதிதாக கட்சியை தொடங்கி விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் சொல்கிறாங்க. அதே வேளையில் முதல் சாய்ஸ் என்டிஏ கூட்டணி, என்டிஏவில் வாய்ப்பு கிடைக்கல, என்டிஏ கூட்டணியில் இணைத்து கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லைன்னா விஜயுடன் கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டில் என்ன புரட்சியை செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.